வணக்கம் நண்பர்களே, கன்னிகள் 7 பேர் கதையின் 4வது கதை பகுதி. இன்று பார்த்துட்டு கதைக்குள்ள போகலாம். கடவுள் ஒருவரே என்பது உலகில் பலரும் ஒப்புக்கொண்டிருக்கும் ஒரு கருத்தாகும். எல்லா மதத்தவர்களும் அந்த கருத்தை மறுக்கவில்லை. ஆனாலும் இந்து மதத்தில் மட்டுமே ஏராளமான கடவுளர்கள், தேவ தேவியர்கள் உள்ளனர். அவர்களுக்கெல்லாமும் தனித்தனியே கதைகள், மந்திரங்கள் என்றும் உள்ளன. வேறு எந்த மதத்திலும் இப்படி இத்தனை கடவுளர்கள் இல்லை. தெய்வம் ஒன்று என்பதில் கிறிஸ்தவம் முதல் இஸ்லாமியம் வரை எல்லா மதங்களும் உறுதியாக உள்ளன. அது தனக்கு இணை சொல்வதையும் அனுமதிப்பதில்லை. உண்மையான கிறிஸ்தவன் இயேசுவை அன்றி பிற மத தெய்வங்களை வணங்கவோ அவர்கள் பிரசாதங்களை உண்பதோ கூடாது என்று கட்டுப்பாடு விதித்திருக்கிறது கிறிஸ்தவம். இஸ்லாமியமும் இப்படிதான். அது மதத் துறவிகளை வணங்குவது கூட தவறு என்கிறது. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே என்பதும் இவர்கள் கொள்கை. பௌத்தம் கடவுள் என்று தனியாக ஒருவரை சுட்டி காட்டவில்லை. உணர்வுகளை அடக்கி ஆசையை வென்றுவிட்டால் நீயே கூட கடவுளாகி விடலாம் என்கிறது அது. இதிலிருந்து சற்று வேறுபட்டு அதே சமயம் பிரம்மதேவனை கடவுளாக கருதி வழிபாடு செய்கிறது சமணம். இதிலும் தேவ தேவியர்கள் பலர் உண்டு. ஆனாலும் மனித பிறப்பை ஒரு பாரமாகவும் கூடாத ஒன்றாகவும் கருதுகிறது இது. இப்படி ஒவ்வொரு மதம் ஒவ்வொரு விதமாக இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. அதே சமயம் இந்து மதத்தில் சிவன், நாராயணன், பிரம்மா, சக்தி, முருகன், விநாயகன் என்றெல்லாம் பற்பல தெய்வங்களை அவர்களுக்கான வழிபாட்டு முறைகளில் சைவம், வைணவம், கௌமாரம், சாணாபக்தியம், சாக்தம் என்றும் பிரிவுகள். ஒன்றாகிய இறைவனுக்கு எதற்கு இத்தனை பிரிவுகள்? பிரிவுகளை விடுங்கள். முதலில் இத்தனை தெய்வங்கள் இருக்க முடியுமா? இல்லை, ஒரே தெய்வத்தை தான் நாம் இத்தனை பெயர்களில் அழைக்கின்றோமா? ஏன் ஒரே பெயரில் அழைத்து வணங்கக்கூடாது? இதெல்லாம் புத்தி நமக்குள் எழுப்பும் வினாக்கள். ஒரு இறைவன் ஏன் பல வடிவாக விளங்கக்கூடாது? அப்படி இருந்தால் என்ன தவறு? இதுவும் ஒரு கேள்விதான். உண்மையில் இதற்கு விடை நமது வாழ்க்கையில் உள்ளது. மனித வாழ்க்கை என்பது கர்ம விளைவுகளால் ஆனது, ஏற்றத்தாழ்வுகள் மிகுந்தது. ஒரு குழந்தை பிறக்கும் போதே ஒன்று பணக்காரன் வயிற்றில் பிறக்கிறது, ஒன்று ஏழை வயிற்றில் பிறக்கிறது. அதற்கேற்ப அதற்கு நன்மை தீமைகள் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு மனிதனையும் பசியும் தாகமும் பிடித்து ஆட்டுகிறது. அதை வெல்ல அவன் உழைக்கின்றான். அந்த உழைப்பிலும் பலவிதமான பிழைப்பு. அந்த பிழைப்புகளில் தவிர்க்க முடியாதபடி ஏற்ற இறக்கங்கள்.
ஒருவர் 1000 ரூபாய் சம்பாதித்தால் ஒருவரால் வெறும் 50 ரூபாய் கூட சம்பாதிக்க முடியவில்லை. எவ்வளவு சம்பாதித்தாலும் சம்பாதிக்காவிட்டாலும் எல்லோரும் தன் வயிற்றுக்கு வஞ்சனை செய்வதில்லை. உடம்பை சுமந்து கொண்டு வாழ்வதில் வியாதியாலும் பிரச்சனைகள், உபாதைகள். மொத்தத்தில் மனித வாழ்க்கை என்பதே வாழ்பவர் கரத்தில் இல்லாமல் போகின்ற போக்கில் போகின்ற ஒன்றாகவே இருக்கிறது. இதற்கு நடுவில் நான் யார், எதற்காக பிறந்தேன், ஏன் பிறந்தேன், பிறந்ததன் நோக்கம் என்ன, வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் என்று மனதில் கேள்விகள் எழும்பும்போது அதற்கு தெளிவான பதிலை யாராலும் கூற முடியவில்லை. யாருக்கு தெரியும்? பிறந்து விட்டோம், அதனால் வாழ வேண்டியிருக்கிறது என்று சிலரும், வாழ்வதற்காகத்தான் பிறந்திருக்கிறோம், அதற்காகவே சந்தோஷமாக வாழ்வோம் என்று சிலரும் வாழ்க்கையை பல்வேறு கோணங்களில் பார்க்கின்றனர். இப்படி வாழும் வாழ்க்கையும் இன்பமானதாகவா இருக்கிறது? இதில் விதம் விதமான இன்ப துன்பங்கள், இன்பத்தை விடவும் துன்பம் அதிகமாக உள்ளதைப் போலவும் ஒரு தோற்றம். இதனால் வாழத் தொடங்கிய மனிதன் அவ்வப்போது களைத்து போகிறான். உண்மையில் வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டை போன்றது. இன்பம் என்கிற வெற்றிக்காகவே மனிதன் விளையாடுகிறான். விளையாட்டு என்று வந்துவிட்டாலோ இப்படிதான் விளையாட வேண்டும் என்று நெறிகள் இருக்கின்றன. ஆனால் அந்த நெறிப்படி விளையாடினால் எங்கே வெற்றி கிடைக்காமல் போய்விடுமோ என்று பலரும் தப்பு தப்பாய் விளையாடும் ஒரு போக்கும் ஏற்படுகிறது. தப்பாக விளையாடுவதற்காக தண்டனையும் கிடைக்கிறது. மொத்தத்தில் வாழத் தொடங்கிய வாழ்க்கை நேராக ஆரம்பித்து பிறகு அப்படியே வளைந்து சுருண்டு சிக்கல் விழுந்த நூல்கண்டு போல ஆகிவிடுகிறது. இதை வாழத் தெரியாததன் விளைவு என்று கூறுவதா, இல்லை பேராசைப்பட்டதன் எதிரொலி என்று வர்ணிப்பதா? எது சரி? எது எப்படி இருப்பினும் இப்படி சிக்கலான நிலையில் மீண்டும் சீராக வழி இருக்கிறதா? இந்த ஒரு முறை இந்த சிக்கலில் இருந்து என்னை ஏதாவது ஒரு சக்தி மீட்டு எடுக்கட்டும், நான் பிறகு ஒழுங்காக வாழ்ந்து பிறவி பெருங்கடலை அழகாக நீந்தி கடந்து விடுவேன் என்று கூறுகிறவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர்? இப்படி கேட்பவர்களுக்கும் அதே சமயம் கேட்காதவர்களுக்கும் கூட வழிகாட்டுவதே ஆன்மீகம். ஆஸ்திகம் என்றும் கூறுவர். அதாவது மனிதனின் உண்மையான ஆஸ்தி அவனை கடைதேற்றும் ஞானம்தான். அது அகத்துக்குள் நமக்குள் இருத்தல் வேண்டும். அதாவது ஞான ஆஸ்தி நமது அகத்துக்குள் இருந்தால் நாம் கடைதேறி விடுவது நிச்சயம். அதைத்தான் ஆஸ்தி அகம் உடையவன், ஆஸ்திகம் உடையவன் என்கிறார்கள். இதற்கு எதிரானது நாஸ்திகம். நாஸ்தி என்பதற்கு அழிப்பது என்று ஒரு பொருள் உண்டு. நா ஆஸ்தி என்றும் சிலர் பிரித்து கூறுவர். அதாவது மனிதனுக்கு அவனது நாவாகிய நாக்குதான் ஆஸ்தி. அதை கொண்டு கேள்விகள் கேட்டு விடைகளை அறிந்து தெளிதல் வேண்டும் என்பது அதன் மறைபொருள். அதாவது நாவாகிய ஆஸ்தியை கேள்விகளை சொத்தாக உடையவன் என்பதே நாஸ்திகம் என்றானது. நாஸ்திகமோ ஆஸ்திகமோ இரண்டும் செயல்படுவது மனிதர்களின் வாழ்க்கையில். மனித வாழ்க்கையோ முன்பு கண்டது போல இன்ப துன்பங்களால் சூழப்பட்ட ஒரு சிக்கலான நூல்கண்டு. இதிலிருந்து மீள நாஸ்திகம் ஒரு விதமாக உதவுகிறது, ஆஸ்திகம் ஒரு விதமாக உதவுகிறது. கண்களால் பார்ப்பதை வைத்து, காதால் கேட்பதை வைத்து, பிறக்கும் போதிலிருந்து அமைந்த அடிப்படையான சிந்திக்கும் திறத்தால் எல்லாவற்றையும் எடையிட்டு பார்ப்பது நாஸ்திகத்தின் செயல். அதற்கு அப்பால் உள்ளதையும் உணர வைக்க முயல்வது ஆஸ்திகத்தின் செயல். இது பூமி, அது வானம், அதில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் பூமியைப் போலவே கோள்கள், அதற்கு மேல் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. மொத்தமாக நீ, நான், இந்த உலகம், அந்த வானம், நட்சத்திரம், சூரியன், சந்திரன் எல்லாமே வெறும் இயற்கை, இயற்கை, இயற்கையை தவிர வேறொன்றுமில்லை என்பது நாஸ்திகம். அட மடையா, ஒரு நாற்காலி இருக்கிறது என்றால் அதை செய்த தச்சன் ஒருவன் இருக்க வேண்டும். ஒரு மாளிகை இருக்கிறது என்றால் அதை கட்டிய கொத்தன் ஒருவன் எப்படி இருந்தாக வேண்டுமோ அப்படி இந்த உலகம், நீ, நான், சூரிய சந்திரர்கள் எல்லாம் இருக்கின்றன என்றால் இதையெல்லாம் படைத்த ஒருவனும் இருக்க வேண்டும் அல்லவா என்று பதில் அளிப்பது ஆஸ்திகம். நாஸ்திகம் இப்படி கேள்வி எழுப்பி எல்லாமே இயற்கை என்பதும், இல்லை இல்லை எல்லாமே கடவுள் செயல் என்று ஆஸ்திகம் பதில் தருவதும் இன்று நேற்றல்ல, திருவள்ளுவருக்கும் முந்தைய காலத்திலிருந்தே நிலவும் ஒரு நிலைப்பாடு. அவ்வளவு எதற்கு, புராண காலத்திலேயே இருந்திருக்கிறது. நான் தான் நாராயணன், பரம்பொருள், மகாசக்தி எல்லாமே நான் தான் என்று மார்தட்டி ஆட்சி செய்தவன் ஹிரண்யன். ஆக நாஸ்திகமும் ஆஸ்திகமும் எப்பொழுதும் ஒன்றாக இருந்து வந்திருக்கின்றன. இதில் நுட்பமான இன்னொரு உண்மையும் ஒளிந்துள்ளது. அது அது என்னன்றத அடுத்த கதை பகுதியினுடைய இன்ட்ரோல பார்க்கலாம். இப்ப நம்ம கதைக்குள்ள போவோம். இப்ப நாம கன்னிப்பட்டிக்கு தான் வந்திருக்கோம். கன்னிப்பட்டிக்குன்னு ஒரே ஒரு மினி பஸ் வரும் இல்லையா, அது கூட அந்த ஊரினுடைய ஆரம்பத்துல இருக்கிற கன்னியாற்றங்கரையில இருக்கிற புளிய மரத்தடியில வந்து நிற்கும். அந்த இடத்துல தான் இப்பவும் வந்து நிக்குது. ஆட்கள் எல்லாம் அதுலேருந்து இறங்குறாங்க. ஒரு 100 பேர்கிட்ட இறங்குறாங்க. அவங்க கையில எல்லாம் தர்பூசணி, ஆடு, மாடு, கோழின்னு நிறைய பொருட்கள் இருக்கு. ஈவினிங் 5 மணி ஆகிடுது. பஸ்ஸிலிருந்து இறங்கி அங்கே ஓடுற ஆற்றை கடந்து தானே போகணும். ஆத்தையோ தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஓடிக்கிட்டு இருக்கு. மேலே மலையில மழை வந்ததனுடைய எதிரொலி தான் இது. கிட்டத்தட்ட இடுப்பளவுக்கு நீர். ஆனா ஊர்க்காரங்க அதையெல்லாம் பார்த்து மிரண்டு போகல. சகஜமா ஆத்துக்குள்ள இறங்கி நடக்கிறாங்க.
ரெண்டு பேர் மட்டும் அப்படியே கரையிலேயே நின்னுட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் யாரு தெரியுமா? ஒருத்தர் சாமிநாத குருக்கள், இன்னொருத்தர் பஞ்சாபகேச சாஸ்திரிகள். அந்த ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே அவங்க பக்கத்திலேயே ஒருத்தன் நின்னுட்டு இருக்கான். அவன் வேற யாரும் இல்ல, வாய் பேச முடியாத கந்தன், மலர்விழியோட மாமா பையன். அவன் கையில ஒரு பெரிய களி இருக்கு. தோலை சுத்தி கருப்பு போர்வையால போத்திருக்கான். கண்கள்ல லேசான கனல். யார் இவங்க, எதுக்காக கன்னிப்பட்டிக்குள்ள புதுசு புதுசா ஆட்கள் வராங்கன்னுலாம் அவனுக்குள்ள கேள்வி. அதுலயும் மலர்விழிய புதுசா வந்த ஒருத்தன் கொண்டுட்டு போயிட்டான் அப்படின்னதுல இருந்தே ஊரே தலைகீழா மாறிடுச்சு. நாட்டாம நாராயண சிவம் ஊர்கூட்டம் போட்டு எல்லாரையும் எச்சரிக்கைப்படுத்திருக்காரு. புதிதா யாரு தெரிஞ்சாலும் தன் முன்னால கொண்டு வந்து நிறுத்திடணும், எனக்கு என்னன்னு இருந்துடக்கூடாதுன்னுலாம் உத்தரவு போட்டிருப்பாரு. அது கந்தனை ஏக்கிக்கிட்டு இருக்கு. சாமிநாத குருக்களையும் பஞ்சாபகேச சாஸ்திரிகளையும் பார்த்துட்டு இருக்கான். கைய ஆட்டி யார் நீங்க அப்படின்னு கேக்குறான். நாங்க ரெண்டு பேருமே வேத பிராமண அம்பி, கன்னிப்பட்டிக்கு ஒரு நல்ல காரியத்துக்காக வந்திருக்கோம். அவங்க பதில் அவன் புருவத்தை சுருக்குது. சரி வாங்கன்ற மாதிரி சைகை கொடுத்தவன் ஆத்துல இறங்குறான். என்னப்பா நீ வானுட்டு ஆத்துல இறங்குற, எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாரு பஞ்சாபகேச சாஸ்திரிகள். அந்த பயத்தையும் அவன் புரிஞ்சுக்கிட்டு திரும்பி உடம்புல சுற்றி இருந்த போர்வையை கழற்றி கரையோரமா வச்சவன் மல்யுத்தத்துக்கு ரெடியாகிறவங்க ப்ரிப்பேர் ஆகுற மாதிரி கைகளையெல்லாம் பரபரன்னு தேய்ச்சிக்கிட்டு நிக்கிறான். இவன் என்ன செய்ய போறானோன்னு பயத்தோட பாத்துட்டு இருக்கிறப்ப முட்டி போட்டு கீழே உக்காந்தவன் சாமிநாத குருக்களை அவனுடைய தோல்ல உட்கார சொல்றான். அவருக்கும் புரிஞ்சிருது. வேண்டாம்ப்பா, நேக்கு பயமா இருக்குன்னு அவரு மறுத்தாலும் அவன் விடல. அவருடைய கால்களுக்கிடையே தலைய நுழைச்சு அவர் அப்படியே தூக்கிக்கிட்டு ஆத்துல இறங்குறான். பஞ்சாபகேச சாஸ்திரிகளுக்கு புரிஞ்சிருது. அந்த கன்னிகள் இவன் மூலம் தங்களுக்கு உதவ தொடங்கிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டவரு கரையோரமா கிடந்த 7 கூழாங்கற்களை பொறுக்கிக்கிட்டு வராரு. 7ம் 7 வண்ணங்கள். வரிசையா அதை கரையில வைக்கிறாரு. ஓடுற ஆற்றுல இருந்து நீரை கையிலேயே எடுத்துட்டு வந்து அந்த கற்களுக்கு அபிஷேகமும் செஞ்சு முடிக்கிறாரு. பக்கத்துல ஒரு காட்டு செடியில பேர் தெரியாத பூக்கள் பூத்து குலுங்குது. அந்த பூச்செடி கிட்ட போயிட்டு அவ்வளவு பூக்களையும் பறிச்சுட்டு வந்து கற்கள் மேல சாற்றி கை கூப்பி கும்பிடுறாரு. அதுக்குள்ளேயும் கந்தனும் சாமிநாத குருக்களை அந்த கரையில விட்டுட்டு வர்றான். இவரு பக்கத்துல வந்து நிக்கிறப்ப சாஸ்திரிகள் கண் மூடி தியானத்துல இருக்காரு. அவனுக்கு அவருடைய கோலம் சலனத்தை உண்டு பண்ணுது. ஈர உடம்ப ஒரு உதறு உதறி அப்படியே லைட்டா கணக்கிறான். அவரும் கண் திறக்கிறாரு. அவனை பாக்குறாரு இவரு. அவனும் அந்த 7 கற்களையும் பாக்குறான். என்ன பாக்குற? என்ன பண்றேன்னா ஜபம் பண்றேன். சப்த கன்னியர்களுக்கான ஜபம். அவர்தான் உன் ரூபத்துல உதவி செய்ய வந்துட்டாளே, நன்றி சொல்ல வேண்டாமா? அவர் பதில் அவனை குழப்புது. ஆமா, நீ என்ன வாயை திறந்து பேச மாட்டேங்கிற? உனக்கு பேச வராதா? நிதானமா தலைய ஆற்றான். சாஸ்திரிகளுக்கு பரிதாபமாகிடுது. அட பாவமே, உனக்கு இப்படி ஒரு நிலைமையா? அதனால பாதகம் இல்ல. இந்த உலகத்துல பேசி வாழ்றது பெரிய விஷயம் இல்ல. பேசாம சப்தத்தை தவிர்த்துட்டு மனசுக்குள்ள எண்ணங்களால வாழ்றதுதான் ரொம்ப பெரிய விஷயம்.
அதனால தானே பல மகரிஷிகள் காட்டு பக்கமா தவம் பண்ண போயிடுறா. விரதத்திலையும் மௌன விரதத்துக்கு சக்தி அதிகம். ஒரு மனுஷன் பேசும்போது அவன் உடம்போட சக்தியில சரிபாதி அதுக்கே போயிடுறது. பேசாதப்ப அது சேமிப்பாருது. அந்த சக்தி அதிகரிக்க அதிகரிக்க மூளைக்கு பாயிற ரத்தத்திலையும் ஒரு தினுசா வேகமும் சூடும் ஏறும். அப்ப நம்ம மூளையில நாம பயன்படுத்தாத நிலையில கிடக்கிற செல்கள் எல்லாம் அப்பப்ப வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்பதான் ஒரு மனுஷனுக்கு நிஜமா தன்னோட சக்தி என்னன்னே தெரிய வரும். உன்கிட்ட இப்ப அந்த மாதிரி சக்தி நிறையவே இருக்கும். ஆனா அதை நீ சரியா பயன்படுத்திக்கணும். சாஸ்திரிகள் சொன்னது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருது. மனசுல பட்டதை அவர் அப்படியே பேசுறதா தோணுது. இவர் நிச்சயம் முன்னாடி வந்தவன் போல தீயவனா இருக்க வாய்ப்பில்லைன்றத கந்தன் நம்புறான். அந்த நினைப்போட கந்தன் இவரையும் தோல்ல ஏத்திக்கிட்டு ஆற்றுல இறங்குறான். பின்ன ஊருக்குள்ள அவங்களோட இவன் நடந்து போறப்ப ஒவ்வொரு குடிசைக்குள்ள இருந்தும் இவங்கள எட்டி எட்டி பாக்குறாங்க. சாஸ்திரி மாமா, ஆனாலும் ரொம்ப புராதன கிராமமா தெரியறதே. அப்ப இங்க ரொம்ப பவித்திரமும் இருக்கும்னு நம்பலாம். என்ன மாமா சொல்றேன்? நாகரீகம்ங்கிற வேகம் இங்க இன்னும் நுழையல. அப்ப இங்க எல்லாம் இயல்பான மனுஷ வேகத்துக்குள்ள இருக்கும். அப்ப அதுக்குண்டான சக்தியும் இருக்கதானே செய்யும். அது சரி, இந்த ஊர்லயா அந்த சப்த மாதர்களுக்கு கோவில் இருக்கும்னு நினைக்கிறேள்? ஏன் சந்தேகமா இருக்கா? அந்த சப்த மாதர்கள் என்ன இப்படியா ஒரு கண்காணாத தொலைவுல பூஜிக்க தெரியாத மக்களுக்கு நடுவுல கோவில் கொண்டுட்டு இருப்பா? சாமிநாத குருக்கள்ல சந்தேகமும் கேலியும் சம அளவுல இருக்குது. சாஸ்திரிகள் சட்டுன்னு நின்னு அவரை பேய் பார்வை பாக்குறாரு. என்ன மாமா, என்னடா நீ எப்பவும் புத்தியோட புத்தியோட நின்னுடுற, அதுக்கு மேல ஏறவே மாட்டேங்கிறியே. நீங்க என்ன மாமா சொல்றேள், எனக்கு புரியல. ஒரு உண்மை உனக்கு தெரியல. இத்தனைக்கும் நீ கோவில்ல ஊழியம் பாக்குற ஒரு கோயில் பிராமணன். ஐயோ, நீங்க தான் புரியும்படியா சொல்லுங்களேன். இதோ பார், கோவிலுங்கிறது மனுஷன் தன் சௌகரியத்துக்காக கட்டின்றது. அதுல தெய்வத்தை இழுத்து உக்காத்தி வச்சுக்கிறதும் அவன்தான். எந்த தெய்வமும் தனக்குத்தானே கோவில் கட்டின்றது கிடையாது. ஜனங்களை பூஜை செய், அபிஷேகம் செய், அப்பதான் அனுக்கிரகம் பண்ணுவேன்னு சொன்னதும் கிடையாது. அப்படி சொன்னா அது சாமி கிடையாது, புரிஞ்சுக்கோ. இது கஷேத்திரங்களுக்கும் பொருந்துமா? அந்த மானசரோவருக்கே இது பொருந்தும். பசுவோட உடம்பு பூரா அதோட பால் இருந்தாலும் அது வெளிப்படுற இடம் அதோட மடி. அந்த மாதிரி உலகத்துல எல்லா இடத்துலயும் கடவுள் இருக்கார். ஆனா அவர் வெளிப்படுற இடம் இருக்கே, அதுக்கு பேருதான் கோயில். அப்ப நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா இந்த ஊர்ல யார் கோயில் கட்டியிருப்பா? நிச்சயம் நம்மள மாதிரி ஆசை உள்ள தேவை உள்ள மனுஷர்கள் யாரும் இங்க கோயில் கட்டியிருக்க முடியாது. அப்படின்னா மக்கள் நடமாட்டம் இல்லாத, ஜனசந்தடி இல்லாத இயற்கையான இந்த மலையடிவாரத்துல எப்பவும் தண்ணி ஓடிண்டு இருக்கிற ஆத்து பக்கத்துல சப்த மாதர்களுக்கு சன்னதி எழுப்பினது நிச்சயமா ரிஷிகளாதான் இருக்கணும்.
ரிஷிகளா? ஆமா, அவளுக்கு சப்த மாதர்கள் அனுகிரகம் தேவைப்பட்டிருக்கும். அதனால அவ நடமாடுற இந்த மலைக்கு கீழே இந்த கிராமத்துல அவ கோவில் எழுப்பிருக்கணும். எவ்வளவோ சுவாமிகள் இருக்கும்போது அவங்க ஏன் இந்த சப்த மாதாக்களுக்கு மட்டும் கோவில் கட்டியிருக்கணும்? ஒரு ராஜாவை பார்க்க போறவன் அவ்வளவு சுலபத்துல ராஜாவை பார்க்க முடியாது. ஆனா வாசல்ல நிக்கிற சேவகனை ஈஸியா பார்த்துடலாம் தானே? அப்ப இந்த சப்த மாதாக்கள் அந்த சேவகன் மாதிரியா? அதுல என்ன சந்தேகம்? இந்த 7 பேரும் உருவான விதமே ரொம்ப அலாதியானது. இவா 7 பேரும் அம்பாளோட உடம்புல இருந்து உதிர்ந்தவா. என் உடம்புல இருந்து உதிர்ந்தவங்களுக்கு முதல்ல நீ பதில் சொல்ல, பிறகு எனக்கு பதில் சொல்லலான்னு ஒரு அரசனுக்கு எதிரா அவ தான் இவாளை படைச்சது. அப்ப இவ சும்மா வேலைக்கார மாதிரி தான், எந்த பவரும் கிடையாதுன்னு சொல்லுங்கோ பைத்தியக்காரா. நம்ம மதத்துல ஒரு முக்கியமான கருத்து என்ன தெரியுமா? சுவாமி தன்னை பழிக்கிறவனை கூட மன்னிச்சிடுவார். ஆனா தன் பக்தனை ஒருத்தன் பழிக்கிறத அவர் மன்னிக்கிறதே கிடையாது. அதனாலதான் சுவாமி கிட்ட தப்பா நடந்துக்கிறவா கூட பக்தர்கள் கிட்ட நடந்துக்க பயப்படுவா. அப்ப பக்தர்கள் பெருமை எவ்வளவு இருக்கணும்? உண்மைதான். அதுக்கும் சப்த மாதர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இங்க இவா விஷயமும் அப்படிதான். ஒரு கோணத்துல பார்த்தா அந்த பராசக்தியை விட இவாளுக்கு தான் சக்தி அதிகம். இவாளோட கோபமும் அதிக அழிவை தரும். இவாளோட அன்பும் அதிக அருளை தரும். சுருக்கமா சொல்லப்போனா இந்த மாய வாழ்க்கையில மனுஷா கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் பகையிலையும் பொறாமையிலையும் மூழ்கி அழிஞ்சு போயிடக்கூடாது. அவளை அந்த சமயத்துல காப்பாத்த அது அதுக்கு ஒரு ஆள் வேணும்னு தான் இவாளையே அந்த பராசக்தி படைச்சா. அப்படியா? ஆமா. பிராமிய நமஸ்காரம் பண்ணா கல்வி கைகூடும், கற்பனா சக்தி பெருகும். மகேஸ்வரிய நமஸ்காரம் பண்ணினா கேட்ட வரம் கிடைக்கும். கௌமாரிய நமஸ்காரம் பண்ணினா பயமில்லாம இருக்கும் மனசு. வைஷ்ணவிய நமஸ்காரம் பண்ணினா நம்ம கிட்ட இருக்கிற நல்லதெல்லாம் பல மடங்கு அதிகரிக்கும். வராகிய நமஸ்காரம் பண்ணினா எதிரியே நமக்கு இருக்க மாட்டா. இந்திராணிய நமஸ்காரம் பண்ணினா கடன் அடைபடும், காசு சேரும். சாமுண்டிய நமஸ்காரம் பண்ணினா தீராத பிரச்சனையும் தீரும். இப்படி நம்ம வாழ்க்கையில நமக்கு மகா உபகாரம் பண்றவா இவா. சாஸ்திரிகள் சொன்ன விளக்கத்தை கேட்டு அவங்க கூடவே நடந்து வந்த கந்தனுக்கே அப்படியே சிலிர்த்து போகிடுது. நம்ம மதத்துலதான் எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் பெருசா எதுவும் தெரிஞ்சுக்காமலேயே நான் இவ்வளவு நாள் கடத்திட்டேனே. அதனாலதான் உனக்கா பார்த்து கோயில் கட்டணும்னு வந்திருக்கு. உன் மக்களாவே அந்த 7 பேரும் வந்து பிறந்திருக்கா. அது எப்படி மாமா எதுவும் தெரியாத எனக்கு போய் சப்த மாதாக்களா 7 பொண்ணும் பிறந்தா? உங்க வயித்துல பிறந்திருந்தா நீங்க கொண்டாடி இருப்பேலே. இப்ப மட்டும் என்னடா, அவளை நான் கொண்டாடலையா? இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. அந்த சக்தி தேவதைகள் வந்து பிறக்கறதும் கோவில் கொள்றதும் நம்ம கையில இல்ல. அதுக்கு அவ அனுகிரகம் வேணும். வேறு பல காரணங்களும் இருக்கணும். என்ன மாமா நீங்கோ, கொஞ்சம் முந்திதான் சுவாமி தாவொன்னு கோவில் கட்டிக்கிறதில்ல, மனுஷாதான் தன் தேவைக்காக பண்ணிண்டாள்னே. இப்போ அதெல்லாம் அவ விருப்பங்கிறளே. என்ன மடக்கிட்டதா நினைக்காதே. இப்பவும் சொல்றேன், அவ நினைச்சாதான் நாம நினைப்போம். அவ விரும்பலைன்னா நமக்கும் தோணாது.
குழப்புறே. சரி, இதுக்காவது பதில் சொல்லுங்க. ரிஷிகள் இந்த ஊர்ல கோவில் கட்டியிருக்கணும்னு சொன்னேன். அவ எதுக்கு இவாளுக்கு கட்டியிருக்கணும்? எல்லாம் சில சித்திகளுக்காகத்தான். ஏன்னா ரொம்ப வேகமா ஓடி வந்து அனுகிரகம் பண்ற தேவதைகளாச்சே இவா. மாறி மாறி இப்படி பேசிட்டு வந்ததுல நடந்த அலுப்பே தெரியல. சரியா நாட்டாமை நாராயண சிவம் வீடும் வந்துருது. வாசல்ல நாட்டாமை இருக்காரு. அவரை சுத்தி ஊர் இளைஞர்கள் பெரியவர்கள்லாம் இருக்காங்க. கந்தன் குருக்களையும் சாஸ்திரிகளையும் அழைச்சிட்டு வர்றதை பார்த்துட்டு எல்லாரும் யார் இவங்கன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பக்கத்துல வரவும் கூட்டத்துல ஒருத்தன் கேட்குறான், யாருங்க நீங்க? பார்த்தா தெரியலையாப்பா, நாங்க ரெண்டு பேரும் தஞ்சாவூர் பக்கம் இருந்து வர்றோம். வேதம் படிச்ச பிராமணர்கள் நாங்க. இந்த ஊர்ல உங்களுக்கு என்ன வேலை? அதுக்கு முந்தி உன்ன நான் ஒரு கேள்வி கேட்கலாமா? என்ன? நீ யாரு? பெரிய நாட்டாம மாதிரி என்ன நீ கேள்வி கேட்குறியே? உன்ன நான் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்படி இவர் சொல்லவும் நாட்டாமையே பேச ஆரம்பிக்கிறாரு. சாமிங்களா, சொன்னாலும் சொல்லலாட்டியும் நான் தான் நாட்டாம. என் பேர் நாராயண சிவம். இப்ப சொல்றீங்களா நீங்க யாருன்னு? அதான் சொன்னேனே, நாங்க பிராமணா. இந்த ஊருக்கு சில நல்ல காரியம் பண்ண வந்திருக்கோம். என்ன, யாராவது நல்ல கன்னி பொண்ணா பார்த்து கடத்திட்டு போக போறீங்களா? கூட்டத்துல ஒருத்தன் அப்படி கேட்டதும் சாஸ்திரிகளுக்கு திக்குன்னு இருக்கு. என்னப்பா நீ, கன்னி பொண்ணுங்கிறவ எங்க வரையில எங்க தாய்க்கும் மேல, நாங்க எதுக்கு அவாளை கடத்தணும்? இப்பெல்லாம் எங்க ஊருக்கு வர்றவங்க அதைத்தானே செய்யறாங்க. அப்படியா? என்ன அப்படியா? எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களாக்கும். 4 நாளைக்கு முந்தி இப்படிதான் ஒருத்தன் வந்தான். இதோ உங்களை கூட்டிட்டு வந்தானே இந்த கந்தன், இவனோட முறை பொண்ணு அது, பேரு மலர்விழி, நல்ல லட்சணமான புள்ள. இப்ப அதை காணும், எங்க இருக்குதோ எப்படி இருக்குதோ. ஆ, அதான் எங்க மேல உங்களுக்கு சந்தேகமா? உங்களன்னு இல்ல, இந்த ஊருக்குள்ளார யாரு நுழைஞ்சாலும் நாங்க இனி சந்தேகப்படுவோம், அவங்கள அடிச்சு துரத்துவோம். குதிரை ஓடின பின்னே லாயத்தை பூட்டி வைக்கிறதுல பிரயோஜனம் உண்டா? சாஸ்திரிகள் அப்படி கேட்கவும் நாட்டாமைக்கு கன்னத்துல அற விழுந்த மாதிரி இருக்கு. இடையில கந்தனும் கையசைச்சு, இவங்க நாம நினைக்கிற மாதிரி கெட்டவங்க இல்ல, நல்லவங்களாதான் தெரியுது அப்படின்னு சொல்லவும் நாட்டாமையும் யோசிக்கிறாரு. ஐயா, நாங்க எதுக்கு வந்தோம்னு சொல்லிடுறோம். இதோ இவர் பேரு சாமிநாத குருக்கள். தஞ்சாவூர் பக்கத்துல அழகியநல்லூர் கிராமத்துல சிவன் கோவில்ல குருக்களா இருக்கிறவர். இவருக்கு 7 பெண். சாஸ்திரிகள் கொஞ்சம் இடைவெளி விடுறாரு. எல்லாரும் 7 பெண்களான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பாக்குறேன்? இவர் ஒன்னும் காமாந்தக்காரனா கட்டுப்பாடு இல்லாம நடந்துட்டு பிள்ளைகளை பெத்துக்கல. தனக்கு பிறகு தன் பேர் சொல்ல ஒரு பிள்ளை வேணும்னு இவருக்கு ஆசை. எங்க சம்பிரதாயத்துல பிள்ளைகள் கையால கொல்லி வாங்கலைன்னா பித்ரு நரகம் கிடைக்கும்னு ஒரு பயம் உண்டு. அந்த பயமும் ஒரு காரணம். ஆனா அந்த பகவான் இவருக்கு புருஷ குழந்தையே தரல. 7 பெண் குழந்தைகளை தான் கொடுத்தான். 8வதுக்கு இவர் மனைவி உயிரோட இல்ல. என்னமோ பேர் வச்சுண்டு செய்த மாதிரி அழகா 7 பெண்கள், 7 பேருக்கும் இவளுக்கு தெரியாமலே அந்த சப்தகன்னியர்கள் பேரை தான் இவர் வச்சிருக்காருங்கிறது அடுத்த ஆச்சரியம். சாஸ்திரிகள் கொஞ்சம் இடைவெளி விடுறாரு. மூச்சு வாங்குது, தொண்டை கமருது. நாட்டாமைக்கு புரியவும், தன் வீட்டு பெண் ஒருத்திய பார்க்க அவ ஓடி போயிட்டு பித்தளை செம்புல பச்சை தண்ணீர் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. இதை நான் குடிக்கிறேன், நீங்க என்ன நம்புறதா இருந்தா அப்படின்னு சொல்லவும் நாட்டாமை தர்ம சங்கடமாகிடுது. நாம ஒருத்தவங்களுக்கு தண்ணி கொடுத்து அதை அவங்க குடிக்கலைன்னா அது ஒரு வகையில தோஷம், குடிச்சாலோ பெரும் புண்ணியம். நம்புறோம் சாமி, நீங்க குடிங்க. சாஸ்திரிகளும் தண்ணியை குடிக்கிறாரு. தண்ணீர்ல மூலிகை வாசமா இருக்கு. ஆஹா, ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த ஜலம். இவ்வளவு சுத்தமா காவேரியில கூட தண்ணி வர்றதில்ல. செம்பையும் திருப்பி கொடுக்குறாரு. சரி சாமி, நீங்க சொல்லி முடிங்க. நல்லது, நானும் விஷயத்த சொல்லி முடிச்சிடுறேன். 7 பெண்ணை பெத்துட்டா ஆச்சா, அவளுக்கு கல்யாணம் பண்ண வேண்டாமா? மறுபடியும் இடைவெளி விடுறாரு. எல்லாரும் அவரை பாக்குறாங்க. என்ன அப்படி பாக்குறேன்? சாஸ்திரம் சொல்ற ஒரு உண்மைய இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு பெண் தன் தகப்பனார் வீட்டுல வயசுக்கு வந்த ஒரு தூரம்தான் குளிக்கலாம். அதுக்குள்ளார அவளை அந்த தகப்பன் ஒரு நல்ல வரனுக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுத்துடணும். அதாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். இல்லைன்னா அவ குளிக்கிற ஒவ்வொரு தூரத்துக்கும் அவ அப்பங்கணக்குல தான் பாவம் சேரும். அதனாலதான் அந்த காலத்துல மனசும் உடம்பும் கெட்டு குடிச்சவராகிறதுக்கு முந்தியே கல்யாணத்தை பண்ணினான். ஆனா அதை ஒரு பெரிய தப்பா இன்னைக்கு அரசாங்கம் சொல்றது. சாஸ்திரிகள் சொன்னது நாட்டாமையே உழிக்கிறது. என்ன சாமி நீங்க, நல்ல பசங்க கிடைக்க வேண்டாமா? கல்யாணத்துக்கு காசு வேண்டாமா? இது எதுவும் இல்லாம பிஞ்சிலேயே அதுகளை கல்யாண பந்தத்துல சிக்க வச்சா உருப்பிடுமா? அதுவும் இப்ப காலம் இருக்கிற இருப்புல. சரிதான், நான் சொல்ற விஷயத்த குறை சொல்ற நீங்க அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு சரியான விஷயத்தை தான் வச்சுட்டு இருக்கணும். நீங்க என்ன சொல்றீங்க? என்னத்த சொல்ல, நமக்கு இப்ப சௌகரியங்கள் பெருசா போச்சு. அதனால யாருக்கு எப்ப கல்யாணம் நடக்கும்னு தெரியல. அது தெரியாததால கல்யாணத்துக்கு முந்தியே கெட்டு குட்டிச்சவரா போறவங்க எத்தனை பேர். அப்ப ஊர்க்காரர் ஒருத்தர் சொல்றாரு, சாமி நீங்க இவரோட 7 பொண்ணுங்க பத்தி சொல்லுங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்க, ரொம்ப சரி, பண்ணதான் வேணும். அதுக்கும் இந்த ஊருக்கும் என்ன சம்பந்தம்? சரியாதான் கேட்டேன். பொதுவுல கல்யாணம் பண்ண நினைக்கிற ஒரு தகப்பன் தன் பெண்களுக்கு கல்யாணம் நடக்கலைன்னா என்ன பண்ணுவான்? நானே சொல்றேன் மாமா, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கோ. ஐயா நான் சொல்றேன், என்ன பண்ணேன்னு சொல்றேன். என் பெரிய பொண்ணுக்கு வயசு 30 ஆகுது. வாஸ்தவத்துல 18 வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். ஆனா என்னால முடியல. என் பெண்கள் அழகா இருப்பாங்க. இருந்தும் நான் கோயில்ல மணியாற்றுவேங்கிறதால என்னால நகை நட்டெல்லாம் பண்ணி போட முடியாததால எனக்கு சரியான மாப்பிள்ளையே கிடைக்கல. சிலர் கிடைச்சாங்க, அவ்வளவு பேரும் கேரக்டரே இல்லாதவா. நான் என்னதான் பண்ணுவேன்? என் பெண்ணோட ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நாடி ஜோசியம் அந்த ஜோசியத்துல தான் உங்க ஊரான இந்த கன்னிப்பட்டி பத்தி குறிப்பு வந்தது. இங்க 7 கன்னிகளா சப்தமாதர்களுக்கு கோவில் கட்டி நானும் என் பெண்களும் பூஜை செய்தா அவங்களுக்கு மாப்பிள்ளைகள் வந்து கல்யாணமும் நடக்குமாம். இல்லைன்னா அவங்களுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் கிடைக்காதுன்னு வந்துடுச்சு. சாமிநாத குருக்கள் அப்படி சொல்லதும் எல்லார் முகத்திலையும் வருத்தம் தெரியுது. நாட்டாம முகத்துல மட்டும் கூடவே சில எண்ணங்கள். அப்போ ஒருத்தவர் நாட்டாமை கிட்ட கேட்கிறாரு, என்ன நாட்டாம, சாமி சொல்றதை கேட்டா பரிதாபமா இருக்குல்ல?
பரிதாபமா மட்டும் இல்ல, இவருக்கு ஏதாச்சும் செய்யணும்னு தோணுது. ஆனா இவர் எங்க கோயில் கட்டுவாரு, எப்படி கட்டுவாரு? இது என் முதல் கேள்வி. அடுத்து காணாம போயிட்ட நம்ம மணியக்காரன் மகாலிங்கம் பொண்ணு மலர்விழியும் ஒரு பொண்ணு தான். அவளே இன்னும் அம்புடல. அதான் யோசிக்கிறேன். பார்த்துக்கிட்டே இருந்த சாஸ்திரிகள் சொல்றாரு, நான் உங்களை ஒன்னு கேட்கவா? என்ன சாமி? ஒரு பொண்ணு காணாம போயிட்டதா சொன்னேல், அவளை ஒருத்தன் கடத்திக்கிட்டதாவும் சொன்னேல். அவன் அவளை கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையில கடத்திக்கிட்டானா இல்ல வேறு காரணமா? அட நீங்க வேற, அவன் என்னவோ மாந்திரிகன். எங்க ஊருக்கு இந்த மாயம் மோடி பண்றவங்க அப்பப்ப வர்றது சகஜம். பல கன்னி பெண்களை கடத்திக்கிட்டு போய் பழியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ப அதுக்கு பின்னால இந்த சப்தகன்னியர் விஷயம்தான் இருக்கணும். அட என்ன சாமி நீங்க, இந்த கோயிலை தான் இடிச்சு தரமட்டமாக்கி சாமியையும் தூக்கி என் அப்பா எங்கேயோ போட்டுட்டு போயிட்டாரு. என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? அந்த சாமிங்க கோயில் முன்ன இருந்துச்சு. அதாவது எனக்கு 5-6 வயசு இருந்த போது. இப்ப எனக்கு 80 வயசாகுது. சரி, இருந்த கோயிலை ஏன் இடிச்சிங்க? ஊர் முழுக்க சீக்கு வந்து காலரா வாந்தி பேதின்னு செத்து போனாங்க. கேட்டதுக்கு அந்த சப்த கன்னியர்களுக்கு ஊர் மேல கோபம்னு மலை மேல இருந்த ஒரு சாமியார் தான் சொன்னாரு. கோபம்னா நீங்க பூஜை புனஸ்காரம் பண்ணாம இருந்திருப்பீங்க. அது எனக்கு தெரியாது. ஆனா நீங்க சொல்றதுதான் உண்மை. எப்பவாச்சும் கோயிலை திறந்து விளக்கேத்துவோம். மத்தபடி பெரும்பாலான நேரம் பூட்டி தான் வச்சிருப்போம். ஆனா ஆறு கால பூஜை பண்ணாதான் நல்லதுன்னு பேசிக்கிட்டது எனக்கு ஞாபகம் இருக்கு. பரவாயில்ல, இப்பவாவது இதையெல்லாம் சொல்றேலே, அந்த மட்டும் சந்தோஷம். எப்ப கோயில்னு கட்டி விக்கிரகங்களை கொண்டு வந்து வச்சிட்டோமோ அப்பவே அந்த விக்கிரகத்துக்கும் பசி தாகம் உண்டுங்கிறத தெரிஞ்சுக்கணும் நீங்க. அது எப்படி அது கல்லாச்சேன்னுலாம் கேட்கக்கூடாது. அந்த டாபிக்ல போனா நான் உங்களுக்கு விடிய விடிய பாடம் நடத்த வேண்டியிருக்கும். சரி சாமி, இப்ப நீங்க முடிவா என்ன சொல்ல வர்றீங்க அதை சொல்லுங்க. சொல்றேன். இதுக்கு முந்தி எங்கே அந்த 7 கோவில்களும் இருந்ததோ அங்கேயே திரும்பவும் அந்த சப்த மாதர்களுக்கு கோவில் எழுப்புவோம். அப்ப இந்த விக்கிரகங்களையும் தேடி கண்டுபிடிப்போம். அது எப்படி சாமி? 70 வருஷம் முந்தி தூக்கி வீசினது இப்ப எங்கே இருக்குதோ எப்படி இருக்குதோ? ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். சப்த மாதர்கள் சர்வசக்தி வாய்ந்தவா. அவ என்ன நினைக்கிறாளோ அதன்படிதான் எல்லாம் நடக்கும். இந்த மண்ணுல இவ்வளவு நாளா கோவில் இல்லாம இருக்குன்னா அதுக்கும் அவாதான் காரணமா இருக்கணும். இப்ப கட்டணம்னு சாமிநாதனுக்கு உத்தரவு வந்திருக்குன்னா அதுக்கும் அவா சித்தம்தான் காரணமா இருக்கணும். எப்ப இங்க கோவில் கட்டுறதுன்னு நாம கூடி பேசிட்டோமோ அப்ப நிச்சயம் தானே ஒரு வழி பிறக்கும். நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். எப்படி சாமி, ஒரு வயசு பொண்ணு காணாம வேற போயிருக்கிறா? வாஸ்தவம்தான். நாங்க இங்க வரும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா நிச்சயமா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும்.
சாஸ்திரிகள் தீர்க்கமா சொல்லிட்டு வானத்தை பாக்குறாரு. சூரியன் முற்றிலுமா மறைஞ்சு இருட்ட ஆரம்பிச்சிருது. பக்கத்திலேயே மலைன்றதுனால பெரிய பெரிய மரங்கள்லாம் இருந்து அந்த இருட்டையும் ஆதரிச்சுக்கிட்டு இருக்கு. ஜில்லுன்னு காத்து வேற. காது மடல்ல குளிர் தெரியுது. மஃப்ளர் இருந்தா எடுத்து கட்டிக்கலான்ற மாதிரி தோணுது. அந்த அளவுக்கு குளிர். சாமிநாத குருக்கள்ல அதனுடைய எதிரொலியா நடுக்கும். ஆனா நாட்டாமைக்கோ ஊர்க்காரங்களுக்கோ கொஞ்சமும் அந்த மாதிரி தெரியல. அவங்களுக்கு சரியான காட்டு உடம்பு. நாட்டாமை கேக்குறாரு, சாமி என்ன செய்யலான்னு நீங்களே சொல்லுங்க. சொல்றேன். முதல்ல அந்த பெண்ணை கண்டுபிடிக்கணும். அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே வழிதான். நாங்க இந்த ஊர் பூரா தேடிட்டோம், மலை பக்கமும் போய் பார்த்துட்டோம் சாமி. அவங்க இங்க இல்ல. வந்திருக்கிறவன் ஒரு மாயாவி. அப்படிப்பட்டவன் இங்க இந்த கூட்டத்துல கூட இருக்கலாம். எப்படின்னு விலாவரியா பேச இது நேரம் இல்ல. ஆனா ஒண்ணு உறுதி, எந்த சப்த மாதர்களுக்கு நாங்க கோயில் கட்ட ஆசைப்படுறோமோ அந்த சப்த மாதர்கள் கிட்ட உதவி கேட்கறது தான் புத்திசாலித்தனம். எப்படி? அதை நான் பாத்துக்கிறேன். முதல்ல நான் குளிக்கணும். என் கூட இதோ இந்த வாய் பேச முடியாத கந்தனும் குளிக்கணும். என்ன சாமி, அவங்கள தேடணும்னு சொல்லிட்டு குளிக்கணும்னு சொல்றீங்களே? என்னை செத்த நம்புங்கோ, நான் சொல்றபடி செத்த கேளுங்கோ, எல்லாம் தானா நடக்கும். சரி, இப்ப நீங்க ரெண்டு பேரும் குளிக்கணும், அவ்வளவுதானே? ஆமா, நீங்கெல்லாம் இங்கே இருங்கோ. சாமிநாதா, நீயும் தான். அப்பா கந்தா, செத்த என் கூட வர்றியா? பஞ்சாபகேச சாஸ்திரிகள் அவனை அழைச்சிக்கிட்டு ஆற்றங்கரையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. சாஸ்திரிகள் மலர்விழியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அதுக்கான ஸ்டெப் எடுத்து வச்சுட்டாரு. ஆனா கடத்திட்டு போனவனும் ஒரு மாயாவி. மலர்விழிய உயிரோட கண்டுபிடிக்க முடியுதா இல்ல வேற ஏதாவது நடந்துருச்சா அப்படின்றதையெல்லாம் அடுத்தடுத்த கதை பகுதியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.